பிரம்ம கபாலமே, என் கணவருடைய கருத்தை பற்றி கொண்டு வாட்டி வதைத்தது நீதானே. விடமாட்டேன், உன்னை விடவே மாட்டேன். இங்கிருந்தா துன்பத்தையும் துயரத்தையும் கொடுப்பாய். ஆகையால் என் கரம் தொட்டு எடுத்து அதோ தெரிகிறது பார்த்தாயா, ஆழி என்று சொல்லக்கூடிய சமுத்திரம், சமுத்திரத்தில் வீசி எறிந்து விடுகிறேன், எறிந்து விடுகிறேன், எறிந்து விடுகிறேன்.
கோவிந்தா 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 கோவிந்தா. மாரியம்மா மாரியம்மா திருசூலியம்மா நீலியம்மா கோவிந்தா. தலைமேலே மணிமகுடம் தாய் தந்த புங்கரகம் நிலையாக நினைக்க வைக்கும், நினைச்சதெல்லாம் பழிக்க வைக்கும். உன்னே நினைச்சபடி உண்மை ஜெயிக்கும். வேண்டும் மறந்தா மாரியம்மா, காவல் நீதான் காளியம்மா. புடிமா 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 புடி புடி கீழே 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 அழுத்துமா கீழே அழுத்துமா கீழே கீழே போட்டு. மண்ணுக்குள் நீ நல்ல நீரம்மா, காற்றோ கனலோ நீயம்மா, வானத்தை போல் நின்னு பாரம்மா, வந்தேன் தேடி நானம்மா, இந்த மனமுருக நீதானே, அழக திருவடிய தொழுதோமே. நீரேஸ்வரி காமேஸ்வரி நீதானே வேறாறு காப்பு தாயே. அம்மா முத்து மாறி எங்க அழகு முத்து மாரி. ஓடியா ஏய் கீழே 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 கீழே. ஆனந்தமாய் விட்டிருப்பாள் அன்னை முத்து மாரி, அழகு தெய்வமானவளாம் அம்மன் முத்து மாரி. நடனமாடி வா தேவி நடனமாடி வா, நாங்கள் போட்ட பாதையிலே நடனமாடி வா. கோவிந்தா தாயே, நிறைஞ்ச மனசு உனக்கு தாண்டி மகமாயி உன்னே நினைச்சு புட்டா கெடுதல் எல்லாம் சுகமாயி. மறைகளும் இதை போற்று மணி மகமாயி, கண்ணில் தொட்டியம் குளம் தெரியுதடி மகமாயி. எமையாலும் நாயகியாம் நன் மகமாயி, கண்ணிமை போல காத்திடுவாள் மகமாயி. இவமான் மகளே உமையவள் இவளே, சமயத்தில் காப்பவளே, எங்கள் சமயபுரத்தான் இவளே. ஆத்தா கருமாரி கண் பார்த்தால் போதும், பார்த்தால் வினை தீரும், பாவமெல்லாம் பறந்தோடும். ஆத்தாயி காத்தாயி கருணை தெய்வமாகாளி, நாற்றமலை மீதில் வாழு நாயகியா தேவி. ஆத்தா கருமாரி கண் பார்த்தால் போதும், பார்த்தால் வினை தீரும், பாவமெல்லாம் பறந்தோடும். நெஞ்சினில் விட்டிருப்பாள் நாயகியா தேவியம்மா, தஞ்சமென்று வருவோர்க்கு தயங்காமல் அருள் புரிவாள், தஞ்சமென்று வருவோர்க்கு தயங்காமல் அருள் புரிவாள். மல்லிகை சரம் தொடுத்து மாலையிட்டோம் அம்மா, மாவிளக்கு ஏற்றி வைத்து பொங்கலும் இட்டோம். துள்ளி எழுந்து முன்னை துயவளையன் தாய், துயவளையன் தாயே மாரியம்மா, துயவளையன் தாயே மாரியம்மா.
கோவிந்தா சொல்ல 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 பூவரச
பசி பசி ரத்தம் பித்து வெறி. என்ன இது? இந்த பிரம என்னுடைய கழுத்தில் பட்ட உடனே பசி, ரத்தம், பித்து வெறி தீர்ந்ததையா? சக்தியாலே என்ன செய்வேன்?
பித்துவரி பிடித்ததெங்கே சக்தியாலும் என்ன செய்வேன்?
பித்து வெறி தீர்ந்ததையா? சக்தியாலே என்ன செய்வேன்? என்ன இது? என்னுடைய பசி அதிகமாகி விட்டது. அதோ ஒரு உருவம் தெரிகிறது. அந்த உருவத்தை பிடித்து புசித்தால் என்னுடைய பசியாகப்பட்டது தீர்ந்துவிடும். இப்ப நான் சென்ற உருவத்தை பிடிக்கின்றேன்.
என்ன இது? ஆவேசம் வேண்டாம். இப்பொழுது நான் உனக்கு யார் என்று தெரியாது. இப்பொழுதே மெய்ஞானத்தை நீக்கி ஐநானத்தை நீக்கி மெய்ஞானத்தால் என்னை பார்ப்பாயாக.
அண்ணா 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 கண்ணா வைகுந்த வாசா கோபால கண்ணா ஆப தாண்டவா நகரத்துகா.
தங்கா,
கோவிந்தா என்னை கூப்பிட்டாலே கூப்பிட்டு கூடுக்கு ஓடி வந்து குறைய தீர்ப்பாய் அண்ணா. உன் தங்க நிலைமை பாரு அண்ணா. அந்த பிரம்ம கபால என்னுடைய கரத்தில் பட்ட உடனே பசி அண்ணா, ரத்தண்ணா, என்னுடைய பசி ஏகப்பட்ட
தங்கா, உன்னுடைய கரத்திலே பிரம்மகபாலமானது பற்றி கொண்டிருக்கிறது. இதற்கு பிறகு வழி உரைக்கின்றேன்.
அண்ணா.
அதற்கு முன்பாக உன்னுடைய கணவர் எங்கிருக்கிறார் என்று தெரியுமா?
அண்ணா, என்னுடைய கணவர் எங்க இருப்பாரு? கையில எதில் இருப்பாரு?
இல்லை, வல்லாள கண்ட நிசாசனி இருக்கிறார் அல்லவா?
அண்ணா,
அவர் வயிற்றிலே கருதரித்திருக்கிறார்,
காராளமு பட்டணத்தை ஆளக்கூடிய வல்லாளகண்டன் மனைவி நிசாசனை வயிற்றில் கருவாக இருக்கிறார்.
கருவாக இருக்கிறார்.
அதுக்கு நான் என்ன செய்ய வேண்டும் அண்ணா?
உன்னுடைய கரவனா கணவனானவர் அந்த நிசாசனியின் யோனி வழியாக பிறந்து விட்டால் உன்னால் படைக்கப்பட்ட இந்த பூலோகமே அழிந்துவிடும் அம்மா.
அண்ணா, என்னுடைய கணவர் அந்த நிசாசனி யோனின் வழியாக பிறந்து விட்டான்.
அதனால்
இந்த உலகம் தாங்குமா? தாங்காது. இந்த உலகம் அழிந்து விடும்.
தாங்காது.
நான் என்ன செய்ய வேண்டும் சொல்லுங்கள்.
உன்னுடைய கணவன் இந்த யோனி வழியால் பிறக்கக்கூடாது. உன்னால் என்ன செய்ய முடியுமோ அதனை செய்து இந்த உலகத்தை மீட்டு கொண்டு வருவாய்.
அப்படி ஆகட்டா சென்று வாருங்கள். அடே வல்லாள கண்டா, உனக்கு எவ்வளவு ஆணவம், எவ்வளவு அகந்தை! என்னுடைய சுவாமி உனக்கு மகனாக பிறக்க வேண்டிய வரத்தை கேட்டிருப்பாய். என்னுடைய கணவர் உன்னுடைய மனைவியுடைய யோனி வழியாக பிறந்து விட்ட இந்த உலகமே அழிந்து விடும். இப்போதே வருகிற காராள பாபு பட்டணத்தும் இந்த உருவத்தோடு சென்றான் அவன் பயந்து ஓடிவிடுவான். இந்த உருவத்தை மாத்தி மருவத்தை சென்று வருகிறேன். பாருண்டா.
பெரியவர்களே, இந்த இந்த நாடகத்தில் ஸ்கூல் காமெடி இல்லை இருந்தாலும் நம்ம ஒரு கிராமத்து பெரியவர்கள்லாம் கேட்டிருக்காங்க, குழந்தைங்களாம் கொஞ்சம் ஜாலியாக இருக்கணுன்றதுக்காக இந்த காமெடி கேட்டிருக்காங்க. இன்னொரு ஒரு ஐந்து நிமிடத்தில் அந்த காம் காமெடி கண்டு மகிழுமாறு நான் தாய்மார்கள்லாம் ஏரி வேலை செல்லு இவ்வளோ பேர் பார்த்துருப்பீங்க, அதை பார்த்தா நான் ரோஜா நாடகமே வேணும்னு சொல்லியிருக்கீங்க. அதனால் இப்போ கொஞ்ச நேரத்தில் அந்த காமெடி பார்த்து ரசிக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். அச்சன்கோவில் அரசே என் அச்சம் தீர்க்கவா, பச்சை மயில் மீதேறும் பன்னிரு கையன் சோதராம். சுவாமி பொன்னையப்பா சரணம் பொன்னையப்பா, சபரிகிரி நாயகனி சரணமையப்பா. அச்சன்கோவில் அரசே என் அச்சம் தீர்க்கவா, பச்சை மயில் ஏறும் பன்னிரு கையன் சோதரா. இச்சை கொண்டேன் உந்தன் மீது ஈஸ்வரன் மைந்தா, பச்சை வண்ண பரந்தாமன் மகிழ் செல்வாம். சாமி பொன்னையப்பா சரணம் பொன்னையப்பா, சபரிகிரி நாயகனே சரணமையப்பா.
ஆரியங்காவில் வாழும் ஆண்டவனேவா, பார்வதியால் அகமகிழும் பாலகனேவா, எருமேலி வீற்றிருக்கும் இறைவனே வா, தர்ம ஞான சாஸ்தாவி மகிழ்வுடனேவா, தர்ம ஞான சாஸ்தாவி மகிழ்வுடனேவா. மறை தேடும் சபரிமலை மன்னவனேவா, குறை தீர்க்கும் குளத்து புழை பாலகனேவா, மறை தேடும் சபரிமலை மன்னவனேவா, குறை தீர்க்கும் குளத்து புழை பாலகனேவா, மன்னவனே மணிகண்டனே மகிழ்வுடனேவா, வன்புலி மேல் காட்சி தரும் வள்ளலே நீவா, வன்புலி மேல் காட்சி தரும் வள்ளலே நீவா. தேவர்களும் உனைப்பணியை காந்தமலையிலே ஆவலுடன் காட்சி தந்தாய் ஜோதி உருவிலே. தேவர்களும் உனைப்பணியை காந்தமலையிலே ஆவலுடன் காட்சி தந்தாய் ஜோதி உருவிலே. காவலனை கண்ணார கண்டோ உன் ஜோதி மலை, நாவார உனை அழைத்தோம் சுவாமியே சரணமையப்பா. சுவாமி பொன்னையப்பா சரணம் பொன்னையப்பா, சபரிகிரி நாயகனே சரணமையப்பா, சபரிகிரி நாயகனே சரணமையப்பா. வணக்கங்க.